அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோம்.
ம்.
இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். எங்கள் ஊரில் வந்துட்டு மழை, உங்கள் ஊர்ல எல்லாம் மழையா அப்படின்னு சொல்லுங்கள். காலையில் தூங்கி எந்திரிச்ச உடனே சோன்னு மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. பிள்ளையெல்லாம் வந்துட்டு லைட்டாக சிறுமிக்கிட்டு இருக்குதுங்களா, அதுக்கு வந்துட்டு அதுகளுக்கு வந்துட்டு ஒரு ஆரோக்கியமான டீ போட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன்.
ஓகே, என்னென்ன வேணும்?
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மழையை காமிச்சிரு.
போவோம்.
அடமழை மாதிரி பெய்துக்கிட்டே இருக்குது. அதனால் வந்துட்டு காலையில் எந்திரிச்சோடனே ஒரு டீயை போட்டு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு. செடி காமி. நான் வந்துட்டு இந்த ஓமவல்லியெல்லாம் வந்துட்டு நிறைய பெரிய தொட்டியில் வச்சுருந்தேன், நிறைய இருந்துச்சு. வீடு காலி பண்ணி வரும்போது வந்துட்டு ஃபுல்லாக போயிடுச்சு. அதனால் ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணுன்னு இத்தனையோன்னு வச்சுருக்கேன் சின்ன தொட்டியில். பிள்ளைகளுக்கு வந்துட்டு சளி பிடிச்சா ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்துட்டு கொஞ்சமாக கிள்ளிக்கலாம். இலை கொஞ்சமாக இருக்கனால எனக்கு பறிக்கிறதுக்கே மனசு இல்லை. என்ன பண்ணுறது, ஒரு 10 இலை பறிச்சுக்கலாம். இதில் வந்துட்டு ஒரு 4 பேருக்கு, எனக்கு, அம்மிக்கு, பாப்பாக்கு, தம்பிக்கு. அதனால் வந்துட்டு ஒரு 10 இலை கணக்கு பண்ணிக்கலாம். 4 பேருக்கு போகிறனால. ஒரு ஆளுக்கு போகிறா இருந்தால் ஒரு 3 இலை இருந்தால் போதும், சின்ன சின்ன இலையா. பெரிய இலையாக இருந்தால் 2 இலை இருந்தால் கூட போதும். இதை வந்துட்டு கூடிய விரைவில் இந்த குச்சியெல்லாம் பறிச்சுட்டு இன்னொரு தொட்டியில் வைக்கலாம்.
ம்.
நிறைய வளர்க்கணும், மழை காலமாக இருக்குல்ல.
ம்.
அந்த வீட்டில் இருக்கையில பெரிய தொட்டியில் வச்சுருந்தேன். இப்போ கட் பண்ணி கட் பண்ணி தூக்கி தூக்கி எறியும் அந்த இலையை பூரா.
வேஸ்ட்டாக தான் போகும்.
கம்மி இது போதும் நமக்கு, இந்த இலை போதும்.
ம். ம்.
வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம்.
ம்.
இப்போ வந்துட்டு ஓமவல்லி இலையெல்லாம் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி நிறையா ஊற்றி கழுவணும். நிறையா ஊற்றிட்டு நல்லா கழுவிடு.
கழுவணும். அலசி நல்லா வேணும்.
போதும், அப்படியே அலசு. இப்போது இதில் வந்துட்டு மிளகு, கொஞ்சம் சீரகம், இஞ்சி, ஒரு 4-5 ஏலக்காய்,
இஞ்சி, மிளகு, கிராம்பு.
பூண்டு, 2 கிராம்பு இருக்குது. அது ஃபுல்லாக போட்டுக்கலாம்.
3 இருக்கு.
3 இருக்குது.
ம்.
இதை ஃபுல்லாக வந்துட்டு
ஜாரில் போட்டுக்கலாம்.
அப்படியே போடு.
இப்போ அதை அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்படி காமிங்க.
ம்.
இப்போ இலையும் போட்டுக்கலாம்.
இலையும் போட்டு சேர்த்து அரைக்கணுமா? போடு போடு போடு. கழுவி வச்ச ஓம இலையா?
இப்போ வந்துட்டு கழுவி வச்ச ஓம இலையும் போட்டுக்கலாம். போட்டாச்சா? இதை வந்துட்டு கொர கொரப்பாக நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம்.
போட்டாச்சு. நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ இதை வந்துட்டு லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துக்கலாம்.
வச்சிடலாம்.
இப்போ வந்துட்டு எங்களுக்கு 4 பேருக்கு போடுறதுக்கு தக்கன 4 கிளாஸ் தண்ணி வேணும்.
4 கிளாஸ் தண்ணி.
3 போதும். தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்துட்டு நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம அரைச்சி வச்சதை வந்துட்டு அரைச்சி வச்ச விழுதுகளை வந்து அப்படியே போட்டுடலாம்.
பச்சை பசேர்னு இருக்கு.
போட்டு கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்க விடணும்.
பச்சை பசேர்னு வருது.
ஆமாம், அப்புறம் பச்சை கலரில் தான் இருக்கும்.
சரி, டீ தூள் கொஞ்சம் போடுங்க.
ஏய் பேசாம.
ஊற்றுங்க ஊற்றுங்க ஊற்றுங்க.
பனங்கற்கண்டா.
பணம் பணம் பனை மரத்தில் இருக்கிற கல்கண்டு அப்படிதானம்மா?
இதை ப்ரொனவுன்ஸ் பண்ணவே ஒரு 1 hour ஆயிடுச்சு.
பனங்கள் கண்டு, பனங்கற்கண்டு,
பனங்கற்கண்டு.
பனம் கற்கண்டு.
பணம் கற்கண்டு
ஓ இல்லை.
இது நல்லா ஒரு 5 நிமிஷம், அப்படி இல்லைன்னா 10 நிமிஷம்
போட்டு எடுத்தோம்னா டீ ரெடி.
நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம்.
போமா, பசிக்குது.
இப்போ வந்துட்டு பனங்கற்கண்டையும் அதிலே போட்டுக்கலாம்.
போட்டாச்சு.
போட்டு நல்லா கரையிற வர கொதிக்க விடலாம். நல்லா ஒரு 5 ஒரு 7 நிமிஷத்துக்கு மேலே நல்லா கொதிச்சிருச்சு. வடிகட்டிக்கலாம். வடிகட்டியாச்சு. நம்ம வந்துட்டு இந்த மழைக்கு இதமாக வெளியில் போய் உக்காந்துக்கிட்டு மழையை வேடிக்கை பார்த்துக்கிட்டு டீயை குடிச்சிட்டு மழைக்கு இதமாகவும் இருக்கும், சளிக்கு இதமாகவும் இருக்கும். நீங்களும் வந்துட்டு உங்கள் வீட்டு பிள்ளைங்களுக்கு சளி பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த டீயை போட்டு கொடுத்து குடிச்சிட்டு என்ஜாய் பண்ணுங்க. டீ வந்துட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஓமவல்லி இலையில போடுறோம், பிள்ளைங்க குடிக்காதுங்க அப்படின்னு நினைக்காதீங்க. பனங்கள் கண்டு போட்டு கொடுத்தா பிள்ளைங்க குடிக்கிங்க. ஏன்னா வந்துட்டு பனங்கள் கண்டோட டேஸ்ட் வந்துட்டு சூப்பராக இருக்குது. இந்த மழைக்கு வந்துட்டு பிள்ளைங்களுக்கு சளி பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த மாதிரி வந்துட்டு பெரியவங்களும் குடிக்கலாம், பிள்ளைங்களும் குடிக்கலாம், யார் வேணாலும் குடிக்கலாம். இந்த மாதிரி டீயை ரெடி பண்ணி குடிச்சிட்டு
அன்னைக்கு சமையலை சாப்பிட்டு தூங்குங்க.
என்ஜாய் பண்ணுங்க. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.
பாய்.